Welcome to the great Tamil Nadu circus. நான் இப்போ உங்க கண்ணு முன்னாடி சில வினோதமான ஜந்துக்களை கொண்டு வர போறேன். அது என்னன்னு நீங்க கண்டுபிடிச்சு சொல்லணும். Are you ready?
Welcome to great Kirikalan magic show.
இப்போ உங்க கண்ணு முன்னாடி வரப்போறது நம்பர் 4.
வணக்கம் வணக்கம் செவ்வணக்கம் தோழர்.
அட நம்ம சிவப்பு சேட்டா என்ன கழுதை தேஞ்சு கட்டரும்பான கதைன்னு கேள்விப்பட்டிருக்கோம். கம்யூனிஸ்ட் தேஞ்சு இப்ப என்னவா இருக்குன்னே தெரியல.
இப்போ உங்க கண்ணு முன்னாடி வரப்போறது நம்பர் 3.
ஆஸ்திரேலியாவிலே, ஐரோப்பியாவிலே, பின்லாந்திலே, ஜெர்மனியிலே.
அட நம்ம சைக்கோ அண்ணாச்சி மாத்தி மாத்தி பேசுவார, அதனாலதானே இவர் கட்சி பேரே மாத்தி மூக்க.
அடுத்து வரப்போறது நம்பர் 2.
அட நம்ம முறுக்கு மீச அதானே, இந்த அடங்க மறுக்கணும், அத்து மீறணும், திமிரி எழணும், திருப்பி அடிக்கணும்,
திமுகவுக்கு அடிமையா இருக்கணும்.
சூப்பரு.
இப்ப ஃபைனலா வரப்போறது ஒரு ஸ்பெஷலான ஐட்டம்.
அட நம்ம ஆண்டவரு.
என்ன ஆண்டவரே இப்படி ஆயிட்டீங்க?
சோ எல்லாரும் கரெக்டா கண்டுபிடிச்சீங்க. இனி வரும் காலங்கள்ல இவங்க எல்லாம் பண்ண போற சேட்டைகளை நீங்க பார்க்க போறீங்க. Thank you.